அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கர்மா வெல்லும் நேரம், காலன் உங்களுக்கு கொடுக்க போகும் இன்னொரு வாய்ப்பு சரியாக பயன்படுத்தினால் பல சங்கடங்களிலிருந்து, பல பிரச்சனைகளிலிருந்து, பல கஷ்டங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஸோ இன்றைய பதிவில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumba ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் சனிவான் இரண்டாம் இடான மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் Kumba ராசியில் ராகுவான் இருக்கிறார். அவர் யாருன்னா உங்களுடைய Sataya நட்சத்திரத்துக்கு அதிபதியே அவர்தான். சரியா? மீன ராசியில் குடும்பச்சனியாக, தனச்சனியாக, வாக்குச்சனியாக சனிவான் இருக்கின்ற காலகட்டத்தில் சனிவானுடைய வக்ரம் ஏற்பட போகுது. வக்ரம்னா என்னங்கன்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகத்தான் வக்ரம்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் சூரியன். சனிக்கு ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் காலடி எடுத்து வைக்கும் பொழுது, அதாவது கடக ராசியை தாண்டி சிம்ம ராசிக்கு போகும்போதே சனிவான் வக்ரம் அடைஞ்சிருவார். அதாவது சரியாக சொல்லணும்னா, சனிவான் இருக்கக்கூடிய வீடான ஐந்தாம் வீடான கடகராசியிலிருந்து ஒன்பதாம் வீடாக வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு சூரியன் செல்லும் வரை, அந்த காலகட்டம் வரை வக்ரமாக இருப்பார் சனி பகவான். சரியா? ஸோ ஆக மொத்தம் தேதி என்று சொல்லக்கூடாதுன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை சனிவானுடைய வக்ரம். சூரியனுக்கு நேர் எதிர் திசையில் சனிவான் பயணிக்கின்ற காலகட்டத்தில் சனிவான் சூரியனுடைய எதிர்ப்பிசையின் காரணமாக பின்னோக்கி நகர்ந்து போவார். அதுதான் வக்ரம் சொல்லுவோம். இந்த வக்ரத்தால் என்ன நன்மை நடக்குன்னா, சனிவானுடைய இயல்பான குணங்களால் உங்களுக்கு நடந்த கெடுதல் இனிமேல் மாறும். கெட்டவன் நல்லவனாக மாறுவான், துரோகி நண்பனாக மாறுவான். இப்படி அதிரடியான திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் இந்த சனிவானுடைய வக்ர நிலைப்பாடு ஏற்படுது. கிட்டத்தட்ட 128 நாட்கள். அப்போது பலன் எப்படி இருக்க போகுது? முதல்ல குடும்பத்தில் இருந்த மிக முக்கியமான உறவுகள், உங்களை எதிர்த்த உறவுகள், உங்கள் மீது பழி சொன்ன உறவுகள், உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகள், உங்களுக்கு துரோகம் செய்த உறவுகள், இப்படி அந்த உறவுகளை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அதனுடைய நிலைப்பாடுகள் இப்பொழுது சரியாகும். அதே உறவுகளால் நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகுது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மிக முக்கியமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. அதனால் வீட்டில் உள்ள பண கஷ்டம் தட்டுப்பாடு சரியாக போகுது.
முக்கியமாக காலன் என்று சொல்லக்கூடிய விதி கர்மா, அந்த விதி கர்மாவில் மீண்டும் ஒரு வாய்ப்பு, பிரிந்த உறவோடு ஒன்று சேருவதற்கு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகிச் சென்ற அல்லது உங்களை எதிர்த்து நின்ற அந்த மிக முக்கியமான உறவு இனி பாசமாக மாறப்போகிறது, மீண்டும் உங்களை வந்து சேரப்போகிறது. மேலும் இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும். அதேபோல் இழந்த சொத்து மீண்டும் ஒரு புதிய இடத்தில் புதிய பரிமாணத்தில் உங்களுக்கு உருவாகும். Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு புதுசாக சொத்து உருவாக போதுங்க, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. அதேபோல் பணப்பிரச்சனை, வரவேண்டிய பணம் வந்தே தீரும். மிக முக்கியமாக கூட பிறந்தவங்களால் கிடைக்க வேண்டிய பணம் கிடைச்சிரும். ஷேர், உங்களுக்கு வர வேண்டிய ஷேரு பங்கு லாபங்கள் கிடைக்க போகுது. வார்த்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனை குடும்ப ரீதியான விஷயத்தில் சரியாகும். மறைமுகமான சில நபர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். மிக முக்கியமாக Sataya நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவித்த தொல்லைகளிலிருந்து விடுதலை. கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு சரியாக போகுது. அதுக்கு மிக முக்கிய காரணம் கர்மா மாறுது, கர்மா வெல்லுது. நீங்கள் செய்த புண்ணியம், தான தர்மம், உங்கள் வேண்டுதல், பரிகாரங்கள் பழிக்கப் போகிறது இந்த தருணத்தில். நிச்சயம் அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகளை சிக்கி தவித்தால் அதிலிருந்து விடுதலை அடைவீங்க. அதே போல் கெட்ட பழக்க வழக்கிலிருந்து மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை நிரந்தரமான முறையில் கிடைக்கும், தொழில் வருமானம் நிரந்தரமான முறையில் அமையும். உங்களுக்காக ஒரு உறவு ஒன்று காத்திருக்கப் போகிறது, உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு உறவு உங்களிடம் தேடி வந்து சேரப்போகுது. ஸோ இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தபடியாக சனிவனுடைய பார்வை பலனால் ஏற்பட்ட கெடுபலம் மாறும். சனிக்கு 3, 7, 10 பார்வைகள் உண்டு. அப்படி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய கும்பராசிக்கு நான்காம் இடான ரிஷபத்தை பார்த்தார். அப்போது சொத்து தகராறு, சொத்து பிரச்சனை, வண்டி வாகன மாற்றங்கள் இனிமேல் நல்ல விதத்தில் நடக்கும். ஓகேங்களா? கல்வி தடை நீங்கும். அடுத்து ஆயுள் காப்பாற்றப்படுகிறது, கண்டிப்பாக தலை தப்பிக்குது. அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களுடைய கும்பராசிக்கு 9ஆம் இடம் விருச்சிகத்தை பார்த்தார். அப்போது கௌரவம் காப்பாற்றப்படுகிறது, கௌரவ பதவிகள் தேடி வரும், விருதுகள், அவார்டு போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்குவீங்க, அதுக்கு யோகங்கள் உண்டு. மேலும் இந்த Sataya நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் திடீர் அரசாங்க உத்தியோகம், திடீர் சொத்து வருகை, சொத்து உருவாவது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது போன்றவைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்திலிருந்தெல்லாம் தடைகள்லாம் விலகுதுங்க. ஸோ இந்தளவுக்கு ஒரு நன்மைகளை சனியோட வக்ர காலகட்டம் உங்களுக்கு வாரி வழங்குது. சனியோட ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும். ஸோ இந்த வக்ர காலகட்டத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கங்க. மிக முக்கியமாக இந்த ஒரு காலகட்டத்தில் மௌன விரதம் இருப்பது, குறிப்பிட்டு முருகப்பெருமானுக்கு மௌனவிரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை அல்லது கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிகுந்த நன்மைகளை வாரி வழங்கும். செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை இரவு 6 மணிக்கு மேல் 1 மணி நேரம் மௌனம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதை வந்து தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.